இலங்கையை சுற்றுவோம், மக்கள் மனதை வெல்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் டவுனில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் போக போகிறோம் நெடுந்தீவுக்கு. நெடுந்தீவுக்கு போகிறதுக்கு நாங்கள் வந்து முதல்ல செய்யணும் என்ன வேணும்னு சொன்னால் குறிக்கட்டுவான் பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் நெடுந்தீவுக்கு போகிறதுக்கு. சுமாராக கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் மாதிரி ட்ராவல் ஒன்று பண்ணிருக்குது. அதை ட்ராவல் பண்ணுற வீடியோஸை பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் கட்டாயமாக வீடியோ எல்லோரும் பாருங்கள். நாங்கள் ஜஃப்னா டவுனில் பவல் சாப்பாடு லஞ்சையும் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் பஸ்ஸுக்கு வந்தோம். பஸ்ஸில் வந்து இப்போ போய்ட்டு கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் கிட்ட வந்துட்டோம். நாங்கள் இங்கேருந்து போட்டில் போகணும். போட் போகிற டைம் வந்து ஃபோர் ஃபோர் ஓ கிளாக்கு முன்னாடி நாங்கள் போய்ட்டு அங்கே ரீச் ஆகணும். இப்போ டைம் எங்கிட்ட மூணு நாற்பத்தி அஞ்சு, இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது நாங்கள் போட்டுக்கு போகிறதுக்கு. அந்த போட் மிஸ் ஆகினா எங்களுக்கு போகல. காலையில் அடுத்த நாள் காலைல சிக்ஸ் ஓ கிளாக் தான் நாங்கள் போகலியாகும். நாங்கள் என்ட்ரி ஆகுறோம், நெடுந்தீவுக்குள்ளே போகிறது என்ட்ரி ஆகுறோம். போகிற வழியில் கோயில் ஒன்று இருக்குது. அவங்க ரெண்டு திருவிழா நைட்டுக்கு திருவிழா ஒன்று இருக்குது போல். அது எங்களுக்கு சம்டைம் எங்களுக்கு அங்கே வர சான்சஸ் குறவு. அதுக்காக வேண்டி நான் அந்த கோயிலை உங்களுக்கு காட்டணும். அவ்வளோ அழகாக செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி இயற்கை, அப்படி இயற்கை வளம் தான் இங்கே ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு விளங்குதாய்க்கு நாங்கள் ரோ ஆறுகளும் அவ்வளோ அழகாக இருக்குது. மிஸ் பண்ணிடவானம். ஜஃப்னா போகிறார்கள் கட்டாயமாக நெடுந்தீவுக்கு போகாமல் மிஸ் பண்ணிடவானம். கட்டாயமாக கண்டிப்பாக நெடுந்தீவுக்கு எல்லோரும் போங்க ஜஃப்னா வந்தேன்டா. ஓகே காய்ஸ், நாங்கள் வந்துட்டோம். இப்போ நான் அட்ரிவியில் போகிறோம். நடக்கையில் அது ஆக்சுவலி நாங்கள் நடக்கிறாங்க ஆக்கள், நாங்கள் நடக்கல. எங்கள்கிட்ட பேக்ஸ் இருக்குது, தண்ணி பாட்டில்ஸ் இருக்குது. நாங்கள் அங்கே கேம்பிங் நைட்டும் நடிக்க தான் போகிறோம். இப்போ நாங்கள் வந்து போட்டுக்கு தான் போகிறோம். டைம் வந்து போட் டைம் என்னென்னு சொன்னால் காலையில் சிக்ஸுக்கு இருக்குது, மறுபடியும் லெவனுக்கு இருக்குது, மறுபடியும் ஃபோருக்கு இருக்குது. அந்த மூணு டைம்லேருந்து தான் அந்த போட் டைம் இருக்குது. உங்களுக்கு ப்ரைவேட் போட் எடுத்து போகிறேன்னு சொன்னால் அதுக்கு வேறு காசு பே பண்ணி போகணும். நேவி ஆக்கள்கிட்ட இலங்கை கடற்படையோட போட் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஃப்ரீயாக மக்களை கொண்டு போகிறாங்க. நாங்கள் போகிற நேரம் எங்களை ஃப்ரீயாக தான் கொண்டு போகிறாங்க. அங்கே திருவிழா ஒன்று நடந்துச்சு. நான் ஃபஸ்ட்டுக்கே சொன்னேன் திருவிழா ஒன்று நடக்குதுண்டு. அதுக்காக வேண்டி எங்களை நாங்கள் வந்து அந்த போட்டில் போகல எங்களுக்கு ஃப்ரீயாக தான் போகப்பட்டுச்சு. அதேமாதிரி நாங்கள் இலங்கை கடற்படை கப்பலில் தான் நாங்கள் போனோம். அதில் வந்து எங்கள்கிட்ட காசு எடுக்கல. ப்ரைவேட் போட்ஸும் இருக்குது, கப்பல்ஸும் இருக்குது. அதில் வந்து ஒருத்தருக்கு டூ ஹண்ட்ரட் சம்திங் எடுக்கிறாங்க. இப்போ டூ ஹண்ட்ரட் இல்லாட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. எங்களுக்கு சான்ஸாக போணுச்சு. இந்த திருவிழா சுட்டியும் எங்களுக்கு வந்து போட் வசதி எங்களுக்கு குறைவாக போணுச்சு. கப்பலில் தான் ஏறிக்கிறோம் நாங்கள். இப்போ கப்பல் கப்பல்லேருந்து போகிறோம் நெடுந்தீவுக்கு. நெடுந்தீவு டெல்ஃப் ஐலண்ட் பாருங்கள் எவ்வளோ மக்கள் ஈக்கிறாங்கன்ட்டு. மக்கள் டெல்ஃப் ஐலண்டில் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க என்றதுக்கான ஒரு உதாரணம் இது. மக்கள் எவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு விளங்குதாயிக்கும். ஓகே, நாங்கள் வந்து நெடுந்தீவுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் நெடுந்தீவுக்கு போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஆகணும். அதுக்கு முன்னாடி அங்கால இருக்கிற நேவி ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் வந்து உள்ளுக்க போகிறதுக்கு எங்களோட ஐடென்டிட்டியை கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கொள்ளணும். அதை பண்ணினதுக்கு போகிறோம் எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற அவ்வளோ இயற்கையான காட்சிகளை எங்களுக்கு டெல்ஃப் ஐலண்டில் நெடுந்தீவில் என்னென்ன இருக்கிற இந்த அதிசயமான விஷயங்கள், மர்மமான விஷயங்கள் அவ்வளோத்தையும் எங்களுக்கு பார்த்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ நெடுந்தீவு உள்ளக்க போவோம். அதுக்கு முன்னால் எங்களுக்கு வந்து நெடுந்தீவை ஃபுல்லாக சுற்ற இயலாது, நடக்க முடியாது. நாங்கள் வந்து அங்கே இருக்கிற டுக் ஒன்று சரி, இல்லாட்டி ரொலி ஒன்று சரி, நாங்கள் புக் பண்ணி தான் போகணும். எங்களுக்கு டுக் அண்ணா எங்களுக்கு இதில் இருக்கிற மெப்பில் இருக்கிற அவ்வளோத்தையும் சொல்கிறாரு. எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்னு மெப்பில் காட்டுறாரு. அதே போல் வேறு லெவல் இயற்கையான காட்சிகள் இருக்குது. இந்த அண்ணா தான் எங்களை எல்லா இடத்துக்கும் சுற்றி காட்ட கூட்டி போகிறாரு. அதே மாதிரி இவர் கைட்னஸ் பண்ணுறாரு. இப்போ கொண்டு போகிற வந்து ராஜா ராணி வாழ்ந்த கோட்டைக்கு தான் எங்களை கொண்டு போய் காட்டுறாரு. அதில் மர்மம் இருக்குன்னு சொல்கிறாங்க, தங்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கல, அவர்கிட்ட கேட்டோம், அவரும் சொல்கிறார் இல்லை. பாப்போம் வீடியோவில் என்னென்ன இருக்குதுன்னு. அது எவ்வளோ பசங்க கெட்டிறாங்க. இது ஒல்லாந்தருக்கு தான் கெட்டி இருக்கிறாங்க, சுண்ணா கல்லில் தான் கெட்டிருக்கிறாங்க இந்த மாளிகையை, ராஜா ராணி வாழ்ந்த மாளிகையை. ஒருக்கா பார்ப்போமே.
அடக்க போகிறோம், அடக்கம் செய்யணும். பிரேக்ஃபாஸ்ட் டேஸ்ட் போன்லாம் பரவாயில்ல. இல்லை இல்லை, பெருசு பெருசு ஒன்றும் பிரச்சனை. ராஜா ராணி வாழ்ந்த போர்.
Jesus.
அடுத்து எங்கே போகிறோம்னு சொன்னால் பெருக்கு மரம். இது தான் பெருக்கு மரம். இது வந்து அரபியர் ஒல்லாந்தர் வந்து வறண்ட சூழலில் வந்து நட்டப்படுற மரமாம். இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு இருபத்தெட்டு பேருக்குள்ளே அந்த குகை, அந்த பெருக்கு மரம் உள்ள வந்து ஒளிஞ்சு கொள்ளையிலும்னு சொல்கிறாங்க. பாப்பா அந்த குகை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் இந்த குகைக்குள்ள அவ்வளோ கூல், வெளியே அவ்வளோ வெயிலாக இருந்தால் இந்த குகைக்குள்ள சரியான மட்டும் கூல், ஆக்சுவலி குளிர்ச்சியாக இருக்குது அந்த குகை. அது அவ்வளோ பெருசாகி இருபத்தஞ்சி இருபத்தெட்டு பேருக்குமா இருக்கலாம் பெருக்கு மரம் உள்ள. அடுத்த அண்ணங்களை கொண்டு போய் காட்டுறாரு குதிரைவோல். இயற்கையாகவே அது வளர்ந்து கொண்டு வருது அந்த குதிரைவோல். நானூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த குதிரைன்னு சொல்கிறாங்க. டச் காலத்தில் கொண்டு வரப்பட்ட குதிரைகள்னு சொல்கிறாங்க. அதே போல் அதுகள் தானாகவே வளர்ந்து கொண்டு வந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எங்களை கொண்டு போகிற இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற காற்று தானாகவே வளரும் கல்லுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தானாக வளர்கிற மாதிரி ஒன்று இல்லை, அது ஆறு தலை பாம்பை கொண்டதுமா எனக்கு விளங்குது. உங்களுக்கும் அப்படி விளங்குதுன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்ட்டு போடுங்க உங்களோட ரிப்ளையை. டெல்ஃப் ஐலாண்டில் சகல வசதிகளும் இருக்குது. தபால் கந்தோர் இருக்குது, பேங்க் வசதிகள் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, பாடசாலைகள் இருக்குது. அவ்வளோ சகல வசதியும் கொண்டு தான் இந்த டெல்ஃப் ஐலாண்ட் நெடுந்தீவில் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கு. அடுத்து நாங்கள் போகிறோம் பார்க்குறதுக்கு ஒல்லாந்தரால் கட்டப்பட்ட வைத்தியசாலை ஹாஸ்பிட்டல். இதுதான் ஒல்லாந்தரால் கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டல். இது புலன், இது வந்து மறுபடியும் கட்டி கொண்டிருக்கிறாங்க. இது பழையசு வந்து கற்களால், சுண்ணா கற்களால் தான் கட்டப்பட்டுச்சு. இது கொஞ்சம் உடஞ்சிருக்கு சொல்லிட்டு மறுபடியும் புனர்நிர்மாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதே போல் இதுக்கு பின்னாடி நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றம் கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்குது, உடச்சிருக்கிறாங்க. பழைய பழைய நீதிமன்றமே பாருங்கள். நீதிமன்றத்தை காற்று எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு விளங்கும். இதுதான் நீதிமன்றம். நீதிமன்றம் பாருங்கள். அதுக்கு அங்கால இருக்குது புறாக்கூடு. புறாக்கூட்டில் என்ன விஷயம் என்னென்னா, முந்தி காலத்தில் புறா வளர்த்தான செய்திகளை கொண்டு வந்தாங்க ஒல்லாந்தர். அங்கேருந்து இங்கே மற்ற நாட்டுகளுக்கு புறா மூலமாக தான் தந்திகளை கொண்டு போயிட்டு வாழ்ந்து கொண்டு இருந்த என்று சொல்கிறேன். அவ்வளோ பசங்க தான் அந்த புறா கூடையும் கெட்டிக்கிறாங்க.
அதோடு நாங்கள் போகிறோம் இப்போ பீச்சுக்கு, டெல்ஃப் ஐலண்ட் நெடுந்தீவு பீச்சுக்கு போகிறோம். அங்கே போய்த்து எங்களுக்கு டைம் சரி சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி ஆகிட்டு நாங்கள் போய்த்து கேம்பிங் டென்ட் அடிச்சுட்டு நைட் தங்கிட்டு காலையில் ரிட்டர்ன் மறுபடியும் ஜஃப்னா டவுனுக்கு வரணும். இதோட எங்களோட வீடியோவை நானும் முடிச்சுக்கொள்கிறேன். உங்களால் ஏழுமான சப்போர்ட் எனக்கும் தாங்க. அதே போல் என்னால் ஏழுமான பல பல விஷயமான வீடியோஸையும் நானும் கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி சுவாரஸ்யமான வீடியோஸை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக வேண்டி நானும் அப்டேட் தந்து கொண்டு தான் இருப்பேன். கண்டிப்பாக என் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you so much.